Annalakshmi Kitchenல சூப்பரான சாம்பார் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கையோட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒருத்தருக்கு தான் லஞ்ச் பேக் பண்ணுறேன், அதனால் கம்மியாக தான் பண்ணுறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய், ஒரே ஒரு வெண்டைக்காய் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். இது கூட கொஞ்சம் இருக்கிற வெஜிடபிள்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லா காயும் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சாம்பார் தூள், காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் ரைஸும் கொஞ்சம் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். முக்கால் டம்ளர் ரைஸுக்கு ஒரு கால் டம்ளர் நான் துவரப்பருப்பு போட்டு நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். தண்ணி மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். 1:2. கொஞ்சம் கூடையே விட்டுக்கலாம், நல்லா அப்போ குழைவாக இருக்கும். அளவாக தண்ணி விட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா 3 விசில் விட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாம்பார் சாதம். பாருங்க, நல்லா குழைவாகவும் இருக்குது. மல்லித்தழை போட்டு நம்ம சூப்பரான மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார் சாதத்தை முடிச்சுக்கலாம். நல்லா லஞ்சுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.